அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா? பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நெல்லிக்காயை நம்ம பெருமாள் பாதத்தில் வச்சு படைச்சிட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு, அதாவது மற்றவங்களுக்கும், அதாவது நீங்கள் ஒற்றைப்படையில் அஞ்சு ஏழு ஒன்பது உங்களால் எத்தனை நெல்லிக்காய் வாங்கி வைக்க முடியுமோ அத்தனை நெல்லிக்காய் வாங்கி பெருமாள்கிட்ட வச்சு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு இது மாதிரி நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காயை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் இருக்கும். அதாவது பணப்பிரச்சனையே இருக்காது. ஏன்னா நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லும் போதே அது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள். அப்படிங்கிறப்ப இந்த நெல்லிக்காயை நம்ம எல்லோருக்கும் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வீட்டில் பணப்பிரச்சனையே இருக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இன்றைய தினம் எல்லோரும் செஞ்சு இதை பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், எல்லோரும் செஞ்சு பயனடைங்க.